எல்லா ஆத்மாவும் கர்த்தருடையது. மாமா ஒரு தலைப்பு எடுத்தார். அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து ரட்சிக்கப்படல. அப்போ வந்து நாங்கள் எவ்வளோ சொல்லியிருப்பேன் எங்கள் அப்பா வா சர்ச்சுக்குன்னு. அப்போ எங்கள் அப்பா வரல. அப்போ ஏசப்பாவே ஒரு தண்டனை கொடுத்தாரு. அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து சர்ச்சுக்கு நான் ஏசப்பா மட்டும் தான் நம்புவேன்னு சொல்லிட்டு வந்தார். அதுக்கு கோடியான கோடி நன்றி. நேற்று வந்து எதிர்பார்க்காத விஷயம். நேற்று வந்து எனக்கு வந்து ஞானஸ்தானம் அந்நிய பாஷை பேசணும் ஆசையாக இருந்துச்சு. நான் போய் மாமாட்ட சொன்னேன். மாமா கையை வச்சு ஜெபம் பண்ணாரு. அம்மா கையை வச்சு இது பண்ணும்போது எனக்கு ஞானஸ்தானம் பேசினேன். அதுக்காக கோடியான கோடி நன்றி ஏசப்பா.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மாமா வந்து தாலந்துகளை புதைத்து வைக்காதேன்னு ஒரு தலைப்பு எடுத்தார். அதில் வந்து நான் வந்து ப ஃபஸ்ட்லாம் பாட்டு பாட கூச்சப்படுவேன். நான் வந்து அப்போ நான் எல்லாரும் பாட்டு பாடுவாங்க, எனக்கும் ஆசையாக இருக்கும். ஆனால் நான் கூச்சப்பட்டுன்னு பாட மாட்டேன். இப்போ வந்து நான் நான் பாட்டு பாடுவேன். அதனால கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில கூட ஐயா சொன்ன வாக்கு எனக்கு நிறைவேறிச்சு. ஐயா அடிக்கடி சொல்லுவார், கர்த்தர் உன்னை ஆண்டவர் உன்னை ஒரு தீர்க்கதரிசியா உன்னை ஏற்படுத்துவார், நீங்கள் பயப்படாதீங்க, பிசாசு ஜெயிக்கிற அதிகாரம் உங்களுக்கு கொடுப்பாரு. நான் அப்போ கூட ஒரு அசால்ட்டியாக இருந்தேன், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நான் ஒரு அற்பமாக இருந்தேன். ஆனாலும் இன்னைக்கு ஆண்டவர் என்ன பாட தாளாந்து கொடுத்துருக்கிறாரு, ஜெபிக்க தாளாந்து கொடுத்துருக்கிறாரு. நான் ஜெபிக்கும் போது எனக்கு அதிசயம் அற்புதம் எனக்கு செய்திருக்கிறாரு. ஆனாலும் ஐயாவுக்கும் ஆண்டவருக்கும் நான் நன்றி சொல்கிறேன்.
இந்த வசனமே எனக்கு, இயேசு சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எனக்கு சத்தியம் அண்ணன் வந்துட்டு எனக்கு சொல்லி கொடுத்தது தான். எனக்கு ஃபஸ்ட் டைம் சர்ச்சைக்கு வர சொல்லும் போது எனக்கு சத்தியத்தை பற்றி எதுவுமே தெரியாது. எனக்கு யதார்த்தமாக தான் வந்த பசங்க நாலு பேர் இங்கே வரதுனால நானும் வந்து வந்துட்டேன். டிஎல் சர்ச்சுக்கு போகணும் எவ்வளோ கம்பல் பண்ணா நான் போகவே இல்லை. நான் இங்கே தான் வருவேன்னு சொல்லிட்டு வந்தேன். வந்த அன்றைக்கி பாட்டு பாட சொல்லும்போது காயத்ரிக்கு தான் இது வச்சு அப்போ அண்ணன் சொன்னார், ஏசப்பா உன்னை தேடுறார் சகாயம், நீ மனசை விட்டு ஏசப்பா உன் மனசு இருதயத்தை ஒப்புக்கொடு, நீ உனக்கு கண்டிப்பாக உனக்கு செய்வாருன்னு சொன்னார். அந்த கொடுத்த சத்தியம் இன்னைக்கு கடவுள் இந்த வரைக்கும் நடத்திருக்காரு எனக்கு. அது கர்த்தருடைய நாமத்துக்கு கோடான ஸ்தோத்திரம் சொல்லுகிறேன். அண்ணன் ஒரு ஒரு டைம் வந்து எனக்கு சொல்லுவார், நான் எனக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணன் அந்த டைமை ஸ்பாட்டில் எடுத்து எனக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அண்ணன் எனக்கு, நான் எனக்கு இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி பேசுகிறேன், நான் இது என்ன அர்த்தம், தப்பா சரி எனக்கு தெரியாதுண்ணா. உன்னுடைய உன்னுடைய நாமத்தை ஏசப்பா நீ மகிமைப்படுத்த மடுத்தும் போது உனக்கு அந்நிய பாஷை எப்பவுமே வந்துட்டே இருக்கும் சகாயம் உனக்கு. எனக்கு வேலை செய்ய சொல்லும் போதும் சரி, நான் டீ போட சொல்லும் போதும் சரி, பெருக்கு சொல்லும் போதும் சரி, நான் ஏசப்பா துதித்து கொண்டே இருப்பேன். அந்த அந்நிய பாஷை எனக்கு வந்துட்டே இருக்கும், வந்தபடியே இருக்கும். நான் அப்போ கேட்க சொன்னார் அண்ணன், சத்தியம் ஒன்று விடுதலையாக்கும் சகாயம், நீ கவலைப்படாதே, நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தாரு. அந்த சத்தியம் தான் எனக்கான விடுதலையாக்கிச்சு. அதற்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுக்கிறேன்.
சாத்தானை துரத்துகிற சந்ததின்னு ஒரு தலைப்பு எடுத்தாரு. என்கிட்ட வந்து சாத்தான் வந்து ரொம்ப இது பண்ணும். எனக்கு வந்து அந்நிய பாஷை பேசணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் நான் ஷெகினா சர்ச்சுக்கு போனதுலேருந்து எனக்கு ரொம்ப ஆசை அந்நிய பாஷை பேசணும்னு சொல்லிட்டு. அதுக்காக நான் ஜெபிச்சு கொண்டிருந்தேன். அப்போ வந்து சாத்தான் வந்து நீ வந்து கர்த்தருக்குள்ள இராதபடி நான் உன்னை இது பண்ணுவேன், உங்கள் அம்மாவையும் உன்னையும் இது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய நிறைய கனவு வரும். நான் எங்கள் அம்மா கிட்டேயும் சொல்லுவேன், அம்மா இதுமாரி வந்து சாத்தான் வந்து என்னுடைய கனவுல வந்து நீங்கள் வந்து கிறிஸ்துவுக்குள்ளே போகாதபடி நான் உன்னை தடை செய்வேன், நீ வந்து கர்த்தருடைய வார்த்தையே நீ பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவார். அது மீறியும் நான் ஜபிச்சு கொண்டே இருப்பேன். அப்போ வந்து கீழே சர்ச்சு நடத்தும் போது எனக்கு கர்த்தருடைய இது வந்தது. அப்பயும் அதையும் மீறி நான் இந்த இடத்துல வந்து கர்த்தருடைய பிரசன்ஸை நான் பெறணும்னு சொல்லுவேன். அப்பயும் சாத்தான் என் மனசுக்குள்ள வந்து நீ கர்த்தருடைய வார்த்தையை நான் உன்னை பேசவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. நான் அந்த வார்த்தையை பேசணும்னு ட்ரை பண்ணுவேன். என் நெஞ்சு தலையில இருந்து கால் வரைக்கும் அப்படியே எரிச்சலா இருக்கும். அது மீறியும் நீ என்னை வந்து ஏசப்பாவுடைய பிள்ளையா இராதபடி நீ தடை செய்ய முடியாது உன்னால. நான் கர்த்தருடைய வார்த்தையை பேசியே ஆவேன்னு சொன்னேன். இந்நாள் வரைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை பேசி கொண்டுதான் இருக்கிறேன். சாத்தான் சாத்தானுடைய தலை அப்பவே நசுக்கப்பட்டது. அதற்காக கர்த்தருக்கு நான் நன்றி சொல்கிறேன்.